கடந்த ஏழாம் தேதி என்னுடைய படம் ஹரா ஒரு ரிலீஸ் ஆகி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது தியேட்டரில் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா போயிட்டுருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க தியேட்டருக்காரங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க ப்ரொடியூசரும் ஹாப்பியாக இருக்காங்க ப்ரொடியூசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டருக்காரங்க ஹாப்பியாக இருக்காங்க நீங்க தான் நீங்கள் எல்லாமே வாய் நீங்க கொடுத்த ஆதரவும் ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு இந்த படம் நல்லா போயிட்டுருக்கிறது முக்கிய காரணம் எப்பவுமே நான் சொல்றேன் மாதிரி நீங்க எல்லாமே நான் இல்லை எப்பவுமே உங்க ஆதரவு வேணும் ஹரா நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு மிக்க மகிழ்ச்சி உங்க எல்லாருக்கும் நன்றி ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் ஹரா படுத்திய விமர்சனங்களை குறிப்பிட்டு என்னை பாராட்டியிருக்கு நன்றி இப்போ மட்டும் கோக்லாலிருந்து இது வரைக்கும் எல்லா காலகட்டங்களிலும் என்னோடய வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த தான்